SHRINITHI JOTHIDAM நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சரை ராஜா வெங்கடேஷ். இந்த பதிவில் கடகராசிக்கான வாரராசி பலன் பார்க்கலாங்க. கடகராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திர பகவான் வந்து இந்த வார ஆரம்பத்தில் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காருங்க. இது மிக மிக சிறப்பு. தந்தையினுடைய உடல்நிலையை இந்த டயத்தில் கவனிச்சிக்குவீங்க. வீடு சம்பந்தமான விஷயத்தில் ரொம்ப கவனம் எடுத்துக்குவீங்க. ஒரு வாகனம் வாங்குறதுக்கு ஏற்பாடுகள் பண்ணலாமா, ஏற்பாடுகள் பண்ணுறதுக்கான முயற்சிகளை இறங்குவீங்க இந்த வார ஆரம்பத்தில். இது ரொம்ப ரொம்ப சிறப்பு. உங்களுடைய ராசிக்கு பாக்யாதிபதி இருக்கக்கூடிய குரு பகவான் லாபஸ்தானமான 11ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. இது மிக மிக சிறப்புங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய ராசிக்கு பூர்வ புண்ணியாதிபதி செவ்வாய், ராசிக்கு தொழில் ஸ்தானாதிபதி செவ்வாய், இவருமே பார்த்தீங்கன்னா பாக்யாதிபதி இருக்கக்கூடிய குரு பகவானுடைய சேர்க்கை பெற்று சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. இது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இவங்களுடைய 7ஆம் பார்வை உங்களுடைய ராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானமான 5ஆம் இடத்துல பதியுது. பூர்வீகம் சம்பந்தமான தொடர்புகள், பூர்வீகம் சம்பந்தமான விஷயங்கள், பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்கள் இதில் வந்து இதில் பார்த்தீங்கன்னா நல்ல கவனம் எடுத்துக்குவீங்க. அதில் முயற்சிகள் எடுத்து பூர்வீக சொத்துக்கள் மூலமாக நல்ல லாபங்கள் கிடைக்கும். நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். இதுக்கு முன்னாடி ஏதாவது சிக்கல்கள் இருந்தால் கூட அது எல்லாத்தையுமே வந்து இந்த டயத்தில் எல்லாமே தீர்த்துருவீங்க. குலதெய்வ வழிபாடு மிக சிறப்பு. குலதெய்வ வழிபாடு பண்ணுறது வந்து ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய 9ஆம் பார்வை, அதாவது லாபஸ்தானத்திலிருந்து 9ஆம் பார்வை, அவருடைய 9ஆம் பார்வை வந்து உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல பதியுது. இது மிக மிக சிறப்பு. கூட்டு தொழில் பண்றவங்களுக்கு மிக மிக நன்மையான ஒரு விஷயங்கள் எல்லாமே நடக்கும். கூட்டு தொழில் வந்து நண்பர்கள் மூலமா நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணைவியின் மூலமா நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது பிஸ்னஸ் இல்லை அப்படின்னா வந்து ஒரு கடைகள் வச்சிருப்பீங்க, உணவு கடைகள் வச்சிருக்கிறவங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தள்ளுவண்டி கடைகள் வச்சிருக்கிறவங்க, இவெல்லாம் பார்த்தீங்கன்னா வாடிக்கையாளர்கள் அதிகமாக வருவாங்க. அதிகமாக வந்து உங்களுடைய கடைகளை தேடி வருவாங்க. நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுற இடத்துக்கு வருவாங்க. லேண்ட் பிஸ்னஸே பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வாடிக்கையாளர்கள் அதிகப்படியான வரவால் வந்து உங்களுடைய வரவின் நிலை, அதாவது லாபங்கள் அதிகரிக்கும். நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். உங்களுடைய ராசியில் வந்து ராசிக்கு 2ஆம் அதிபதி இருக்கக்கூடிய சூரிய பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. மிக சிறப்பான வருமானம் வர்றதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே தேடி கரெக்டாக அதில் வந்து எல்லா விஷயமும் எல்லாமே பண்ணுவீங்க. அதன் மூலமாக நல்ல நல்ல முன்னேற்றங்கள், நல்ல லாபங்கள் எல்லாமே கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு 3ஆம் அதிபதி இருக்கக்கூடிய புதன் பகவான் ராசியில வக்ரகதியில சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ புதன் பகவான் வந்து வக்ரகதியில சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அவர் தான் பார்த்தீங்கன்னா விரையாதிபதி. விரையாதிபதி உங்களுடைய ராசிக்கு விரையாதிபதியும் புதன் பகவான் தான். அவருமே வந்து பார்த்தீங்கன்னா ராசியில சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. மனசுல வந்து பலவிதமான சஞ்சலங்கள், பலவிதமான குழப்பங்கள் எல்லாமே இருந்தால் கூட எதுவுமே வந்து இந்த டயத்துல எந்த விதமான சிக்கல்களுமே வந்து உங்களுக்கு வந்து வரவே வராது. எதனால் அப்படின்னா ராசி அதிபதி சந்திர பகவான் வந்து 4ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அப்புறம் 5ஆம் இடத்துக்கு போவார். அதனால இவருடைய பார்வை ராசி அதிபதியினுடைய பார்வை 7ஆம் பார்வை உங்களுடைய ராசி மீதி விழுறதுக்கு வந்து 2-3 நாட்களுக்கு அப்புறம் ராசி மீதி விழும் அந்த டைம். அதனால உங்களுக்கு வந்து எந்த விதமான தொல்லைகள் எல்லாமே இருக்காது. ஏன்னா இரண்டாம் அதிபதி சூரிய பகவான் தான் பார்த்தீங்கன்னா இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய ஒரு ராசியில சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அவர் வந்து வர சனிக்கிழமை அன்னைக்கு உங்களுடைய ராசியிலேருந்து இரண்டாம் இடத்துல போய் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் பண்றார். அப்போ சனிக்கிழமைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரங்களுக்கு தொழிலில் வந்து மேன்மை ஏற்படும், லாபங்கள் அதிகரிக்கும், எடுத்துக்கிட்ட வேலைகள் வந்து ரொம்ப சிறப்பாக எல்லாமே செஞ்சு முடிப்பீங்க. வேலைகளில் தாமதங்கள் ஏற்படாது. நல்ல நல்ல அற்புதமான ஒரு விஷயங்கள் எல்லாமே நடக்கும். வார ஆரம்பம் 12ஆம் தேதியில வந்து பார்த்தீங்கன்னா தாய், அதாவது ஒரு வீடு தொடர்பான விஷயம், ஒரு வாகனம் தொடர்பான விஷயம், தாராளமாக வந்து ஒரு வாகனம் வாங்கலாமா? தாராளமாக இந்த நாட்கள்ல வந்து 12ஆம் தேதி வந்து ஒரு வாகனம் வாங்குறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க, வாகனம் வாங்குங்க. இது ரொம்ப நல்ல நாள் கடகராசிக்காரங்களுக்கு. தாராளமாக ஒரு வாகனம் வாங்கலாம். ஒரு வீடு வாங்குறதுக்கு வந்து பத்திரப்பதிவு பண்ணலாமா? தாராளமாக பண்ணலாம். 12ஆம் தேதி அதாவது ஒரு வீடு பத்திரப்பதிவு. அப்புறம் அப்படி இல்லைன்னா வந்து ஆல்ரெடி அங்கேயோ வந்து ஒரு வீட்டில் குடியிருக்கோம், புது வீடு மாறலாமா? தாராளமாக மாறலாம். மாறுறதுக்கான ஏற்பாடுகள் எல்லாமே பண்ணலாம் இந்த நாட்களில். அப்புறம் தாய், அதாவது உங்கள் அம்மாவுடைய உடல்நிலையை வந்து கவனிச்சிக்குவீங்க. அம்மா மேலே வந்து ரொம்ப பாசமாக வந்து இருக்க போகிறது வந்து இந்த நாட்களில் தான், 12ஆம் தேதி தான். அப்புறம் 13, 14 இந்த நாட்களில் வந்து பூர்வீகம் சம்பந்தமான விஷயங்கள் எது இருந்தாலும் சரிதாங்க, இந்த நாளில் வந்து பார்த்துருங்க. ரொம்ப சிறப்பான நாள் இந்த நாள் 13, 14. பூர்வீகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு வீடு, நம்மளுடைய வீடு வந்து ஒரு இடத்துல பூர்வீகத்தில் இருக்குது, அதை கொஞ்சம் ஓரளவு சரி பண்ணணும், தாராளமாக போய் சரி பண்ணுங்க. இல்லை அப்படின்னா பூர்வீகத்துக்கு வந்து போயிட்டு வரலன்னா கூட வந்து போயிட்டு வரலாம் அந்த நாட்களில். அப்புறம் பார்த்தீங்கன்னா குழந்தைகளுடைய உடல்நிலைகள் பற்றியான ஒரு விஷயத்தில் வந்து அக்கறை காட்டுவீங்க இந்த நாட்களில். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம குழந்தைங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு பேங்க்கு, ஒரு சேவிங் அக்கௌண்ட்டு இது எல்லாமே ஸ்டார்ட் பண்ணலாம் இந்த நாட்களில். குழந்தைகளுடைய முன்னேற்றத்துக்கு என்னென்ன தேவையோ இதெல்லாம் பார்க்கலாம். அவங்களுடைய படிப்பு சம்மந்தமான விஷயத்துக்கு வந்து என்னென்ன பண்ணுமோ வந்து எல்லா விஷயமே இந்த டேட்டில் பண்ணலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா 15, 16 இந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா புதுசாக வேலை தேடுங்க. புதுசாக ஒரு வேலை தேடுறதுக்கான ஏற்பாடுகள் பண்ணுங்க இந்த நாட்களில். கன்ஃபார்மாக வந்து புதிய வேலை கிடைக்கும். கன்ஃபார்மாக 15, 16 வந்து வீடு தொடர்பான விஷயமா இருந்தாலும் சரிதான், இல்லை அப்படின்னா வந்து ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான விஷயமா இருந்தாலும் சரி, கடன் வந்து கேட்டிங்க அப்படின்னா 15, 16 இந்த நாட்களில் நீங்கள் கேட்ட கடன் தொகை உங்களுடைய கைகளுக்கு வந்து சேரும். புதுசாக ஒரு வேலைக்கு அப்ளை பண்ணுங்க. 15, 15ஆம் தேதியோ 16ஆம் தேதியோ அப்ளை பண்ணுங்க. டக்குன்னு ஒன்று கொண்டே வேலை கிடைக்கும். ஒன்று கொண்டே உங்களை இன்டர்வியூ கூப்பிட்டுருவாங்க. 15, 16 இந்த நாட்களில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணீங்கன்னா. அப்புறம் பார்த்தீங்கன்னா 17, 18 இந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய நண்பர்கள் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கும். வாழ்க்கை துணைவின் மூலமாக நல்ல விஷயங்கள் நடக்கும். கூட்டு தொழில் பண்ணுறவங்களுக்கு மிக மிக ஏற்றமான நாள் எப்போ 17, 18 ரொம்ப சிறப்பான நாட்கள் 17, 18.
இந்த வாரம் கடகராசிக்காரங்க சிவன் வழிபாடு மிக மிக சிறப்பு, அம்பாள் வழிபாடு மிக மிக சிறப்பு. சிவனையும் அம்பாளையும் வழிபடுங்க. சிவபெருமானுக்கு வந்து வில்வ மாலை கட்டி போடுங்க, அம்பாளுக்கு வந்து அரளி மாலை கட்டி போடுங்க. இரண்டு இரண்டு விளக்குகள் ஏற்றுங்க. இதனால நம்மளுடைய பிரச்சனைகள் எல்லாமே தீரும். தொழில் தொடர்பான விஷயங்கள் வந்து முன்னேற்றங்கள் ஏற்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். பொன் பொருள் ஆபரண சேர்க்கைகள் எல்லாமே வரும். இதுவரைக்கும் கடகராசிக்கான வாரராசி பலன் பார்த்தோம். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். நம்முடைய SHRINITHI JOTHIDAM சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சரை ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன். வாழ்.